சுத்திகரிப்பு கூட்டங்கள். இந்த கூட்டங்கள் பொதுவாக ராப்போஜனத்துக்கு முன்பாக இருக்கும். ஏனெனில் நாம் நமது ஜீவியத்தை ஆராய்ந்து பார்க்கலாம். ஆனால் சுத்திகரிப்பு என்றால் என்ன? அது சிலவற்றை பரிசுத்தமாக்குதல் அல்லது சுத்தமாக்குதல், புனிதமாக்குதல், தேவனுக்காக வேறுபிரித்தல். சுலபமான வார்த்தைகளில் சொன்னால், சுத்திகரித்தல் என்பது சாதாரணமான உங்களைப் போன்ற ஒருவரை எடுத்து தேவனுக்கென்று விசேஷமானவர்களாக்குவது. எனவே தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. அதனால் நீங்கள் நிர்பந்திக்கப்பட்டவர்களாக அல்ல, சந்தோஷம் நிறைந்தவர்களா காணப்படுவீர்கள். நாம் மூன்று விதங்களில் சுத்திகரிக்கப்படுகிறோம். வசனம், பரிசுத்த ஆவி, இயேசுவின் இரத்தம். தேவனிடம் இவ்வகைகளில் உங்களை சுத்திகரிக்கும்படி கேளுங்கள். இவைகளுக்கு சுத்தம் செய்யும் சக்தி உண்டு. வெறும் வாசனை திரவியங்களால் வாடையை மூடி மறைப்பதல்ல. அசுத்தத்தின் மூலகாரணத்தை கண்டறிந்து அதை நீக்குவது. நாம் மற்றவர்களைக் காட்டிலும் பரிசுத்தமானவர்கள் என்றோ மேம்பட்டவர்கள் என்றோ நினைக்கக்கூடாது. அது தேவனுடைய கண்களுக்கு புகை போன்ற குற்றமாகும். ஏசாயா அநேக ஜனங்களிலிடம் உங்களுக்கு ஐயோ என்று சொன்னான். ஆனால் அவன் தேவனைக் கண்டபோது எனக்கு ஐயோ என்று சொன்னான். அவன்தான் அசுத்தமானவன் என்று உணர்ந்து கொண்டான். சேராபீன்களில் தூதன் ஒருவன் வந்து அவன் உதடுகளை சுத்தமாக்கும்படி வந்தான். அதன்பின்பு அவனால் தேவனுக்குரிய காரியங்களை செய்ய முடிந்தது. முதலாவதாக தேவனுடைய சமூகத்திற்குள்ளாக பிரவேசிக்க முயலுங்கள். தேவனுடன் நீங்கள் சரியாகும்படி ஏதேனும் காரியம் கண்முன்பாக வருகின்றதா? தேவனுடைய சமூகத்திற்குள் வருவதற்கு விரோதமாக ஏதேனும் உண்டா? சும்மா உட்கார்ந்து கொண்டு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று சொல்வது அல்லது மனது எங்கேயோ இருக்க இரண்டு மணி நேரம் ஜெபிப்பது என்பது சுத்திகரிப்பு ஆகாது. அது மதவாதம். தேவனிடத்தில் உங்கள் கெட்ட பழக்கத்தை மாற்றும்படி கேளுங்கள். நீங்கள் சமீபத்தில் ஏதேனும் தோல்விகளை சந்திக்கிறீர்களா? தேவனிடத்தில் உங்கள் இருதயத்தை புடமிடும்படி கேளுங்கள். தேவன் உங்கள் இருதயத்தை சுத்திகரிக்கும்படி கேளுங்கள். உலகத்திற்கான வாஞ்சைகள் என் இருதயத்தில் உண்டா? மனிதனின் இருதயம் மோசமானது. அது திருக்கும் மகாகேடும் உள்ளது. நான் எதில் தேவனிடம் தவறினேன்? நாம் தேவனிடம் தவறும்போது அதிநிமித்தம் தேவன் நம்மை கைவிடுவதில்லை. தேவன் மேல் நம்பிக்கையாயிருந்து அவரிடம் உதவிடும்படி கேளுங்கள். வெளிப்புறத்தை மட்டும் அல்ல உட்புறத்தையும் சுத்தம் செய்யுங்கள். அல்லவெனில் அது வெறும் குளிப்பதற்கு சமானமாகும். வெளியே சுத்தம், உள்ளே அசுத்தம்.
வேறு என்ன அசுத்தங்கள் உள்ளே பதுங்கியிருக்கின்றன? மனக்கசப்பு, அவமதிப்பு, பொறாமை, முறுமுறுப்பு, குற்றஞ்சாட்டுதல், வீண்பேச்சு, புறங்கூறுதல், குற்றம் கண்டுபிடித்தல், அவமரியாதை, கீழ்ப்படியாமை, முரட்டாட்டம். இவை அனைத்தும் மாம்சத்தின் செயல்கள். விபசாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள். இவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டார்கள். ஆனால் உனக்கோ நம்பிக்கை உண்டு. தேவனிடத்தில் வந்து அவர் உன்னை சுத்தம் செய்யும்படி கேள். உனக்கு ஒரு பதவியின் மேல் வாஞ்சை, அந்தஸ்து பெறும்படியும் முன்னேறிச் செல்லவும், தன்னை மற்றவர் பாராட்ட நினைப்பது, வேலையில் பதவி உயர்வு என்னும் காரியங்களால் தீட்டுப்பட்டீர்களா? பேர் பிரஸ்தாபம், அந்தஸ்து, பதவி, நிலை இவையெல்லாம் தேவனுக்கு முன்பாக ஒன்றுமில்லை. உங்களுடைய வாயிலிருந்து ஏதேனும் புறப்பட்டு தீட்டுப்படுத்தியதா? தேவனிடம் எடுத்துச் சென்று சுத்தமாக்குங்கள். சிலர் வெளியே சுத்தம் செய்கின்றனர், உட்பகுதியை பொருட்படுத்துவதில்லை. சுத்திகரிப்பு கூட்டத்தில் முதலாவது நீங்கள் உங்கள் ஜீவியத்தை ஆராய்ந்து பார்த்து ஜெபிக்கும்படி உங்களுக்கு ஒரு நேரத்தை நாங்கள் ஒதுக்குகிறோம். அதன் பின்பு நமது ஜீவியத்தை சுத்திகரிக்கும்படி சில உற்சாகமான தலைப்புகளில் பேசுகிறோம். அதன் பின்பு அனைவரையும் தேற்றும்படி இன்னும் சில ஜெபக்குறிப்புகள் மற்றும் பாடலை பாடுவோம். சுத்திகரிப்பு அல்லது பரிசுத்தம் என்பது எப்போதும் இருக்க வேண்டும், வெறும் விசேஷமான கூட்டங்களில் மட்டுமல்ல. இயேசுவே தன்னை சுத்திகரித்துக் கொண்டார். சுத்திகரிப்பிலிருந்து உண்மையாகவே தீர்வுகள் உண்டா? ஆம். ஒரு விவசாயி போல கடினமான நிலத்தை உழுது புதிய பயிர்களுக்காக தயாராக்குவது போல். சுத்தமான கைகளுள்ளவன் மேன்மேலும் பலத்துப் போவான். எந்த அளவுக்கு சுத்தமாகிறோமோ அந்த அளவுக்கு மற்றவர்களுடைய குற்றங்களைச் சகிப்போம். மதவாதிகள் தங்களுக்கு தாங்களே சுத்தம் செய்கின்றனர், ஆனால் தேவன் அவர்களை சுத்தம் செய்வதில்லை. அவையெல்லாம் வீணாக காட்டிக்கொள்ளுதல் ஆகும். உபவாசம் நாம் அடிக்கடி சுத்திகரிப்பு கூட்டங்களில் உபவாசிக்கிறோம். அதாவது ஆகாரங்களிலிருந்து விலகியிருத்தல். உபவாசம் நுகங்களை உடைக்கும். பிரச்சனைகளை உண்டு பண்ணாது. சுத்திகரிக்கப்படுதல் என்பது விலையேறப் பெற்றது, ஏனெனில் இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சுத்திகரிப்பு நம்மை தேவனுடன் ஒருமித்திருக்கச் செய்கிறது, ஏனெனில் சுத்திகரித்துக் கொள்ளுகிறவனும் சுத்திகரிக்கிறவரும் ஒன்றாயிருக்கிறார்கள்.